நண்பர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் இன்னைக்கு மூலிகை சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கோம். இன்னைக்கு எல்லாருக்கும் காட்டக்கூடிய மூலிகை என்னன்னா குண்டுமணி பருப்பு, சிகப்பு குன்றுமணின்னு சொல்லுவாங்க. அதுதான் குண்டுமணி பருப்பு. இப்படியாகப்பட்ட செடி இது. அதை எடுத்து பார்த்தோம்னு சொன்னாக்கா அதை இந்த வடிவத்திற்கும் சிகப்பும் கருப்பும் கலந்த மாதிரி. இதோட பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குண்டுமணி பருப்பு ஆகப்பட்டது இன்னைக்கு பலரும் இந்த முடி வளரல, முடி வளரல, சொட்டையாகி போச்சு, விழுந்தா முளைக்க மாட்டேங்குதுன்னு ஓடிட்டு இருக்காங்க. இது முடி வளர்ச்சிக்கு தலை சிறந்த மூலிகை. நம்ம பொதுவாக கரிசலாங்கண்ணியில் எண்ணெய் காய்ச்சி போடுவோம். ஆனால் இதில் எண்ணெய் காய்ச்சி போட்டோம்னு சொல்லி சொன்னாக்கா கண்டிப்பாக முடி முளைக்கும். எப்படி எண்ணெய் காய்ச்சறது அப்படின்னா, இந்த குண்டுமணி பருப்பு வந்து உளுந்து ஊற வைக்கிற மாதிரி நைட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு 24 மணி நேரம் அதில் ஊறிடுச்சுன்னு சொல்லி சொன்னால் அந்த மேலே இருக்கிற பருப்பு கழுண்டு வந்துடும். கழுண்டு வந்ததுக்கப்புறம் இதை போட்டுட்டு, உதாரணத்துக்கு ஒரு 100 கிராம் போடுறீங்கன்னா ஒரு 10 கிராம் வெட்டி வேறு, 10 கிராம் விலாமிச்சம், அப்புறம் நன்னாரி ஒரு 10 கிராமு, சடா மஞ்சள் ஒரு 10 கிராமு, கூட வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு ஒரு எண்ணெய் மாதிரி காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா, கூட மருதாணி விதை ஒரு 10 கிராம் போட்டு எல்லாம் ஒன்றா பேஸ்ட்டாக கலந்து அரைச்சி 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு 3/4 லிட்டரு அளவு இருக்கிற அளவுக்கு கொஞ்சமாக பதமாக காய்ச்சி வடிகட்டி வச்சிட்டோம்னா டெய்லி போட்டு வந்தால் சிறிது சிறிதாக வழுக்கையில் முடி வளரும். எடுத்தோன்னே போட்டோன்னே பெருசாக அடர்த்தியான முடி வளர்ந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக முடி வளரும். இதில் பல ரகம் இருக்குது. சிகப்பு குன்றுமணி இருக்குது, வெள்ளை குன்றுமணி இருக்குது, பச்சை குன்றுமணி இருக்குது. வெள்ளை குன்றுமணியிலிருந்து செய்யக்கூடிய குளித்தைலமானது ஆண்மை சக்திக்கு சிறப்பாக வேலை செய்யக்கூடியது. பல பாஷாணங்களை கட்டக்கூடிய தன்மை. பாஷாணம்னா மருந்து செய்யக்கூடிய உயர் பொருள் அது, ரசச்சத்து நிறைந்த பொருள் அது. அந்த பாஷாணம் இப்போ நெருப்பு பட்டால் புகஞ்சு போயிடும். நெருப்பு போடாமல் கட்டக்கூடிய தன்மை வாய்ந்தது. நெருப்புக்கு கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய தன்மை வந்து இந்த குண்டுமணியுடைய சத்து அந்த பாஷாணங்களுக்கு கொடுத்து வேலை செய்யும்போது அது இப்படி நிற்கும். வெள்ளை குன்றுமணியிலிருந்து செய்யக்கூடிய குளித்தைலமானது உடலுக்கு கொடுக்குற போது நரம்புகள் முறுக்கேறி ஆண்மையை விருத்திப்படுத்தும். இந்த சிகப்பு குன்றுமணியை தலைமுடிக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம், தலைமுடி வளர்ச்சிக்காக. நன்றி.